சாமியாடிக காப்பு அணிவாங்க. இது மாதிரி மருளாடிகள் காப்பு அணிவாங்க. காதுல கடுக்கேன் போடுவாங்க. கடுக்கேன் இது எதுக்கு போடுறாங்க, ஏன் போடுறாங்க, யாருக்காக போடுறாங்க? ஒரு சில பேர் இது மாதிரியெல்லாம் போட்டால் என்னப்பா இத்தனையை போட்டு பகுமானம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் சுத்த பொய். இது யாருக்கு போடுறாங்க தெரியுமா? அவங்களுக்கு போடலை, அவங்க மேலே வர்ற சாமிக்கு போடுறாங்க. ஏன் அவங்க மேலே வர்ற சாமிக்கு போடுறாங்க? அவங்க மேலே வர்ற தெய்வம் இந்த தேகத்தை தொடும்போது அந்த தேகத்துல அந்த தெய்வத்துக்கு விருப்பப்பட்ட அணிகலன் காப்பு, கடுக்கான், இது மாதிரியான ஒரு சில மோதிரங்கள், காலுக்கு மிஞ்சி சலங்க, இது போன்று ஒரு சில ஆபரணங்கள் அந்த தெய்வத்துக்கு பிடிச்சதா இருக்கிறதுனால சாமி ஊக்கமா பேசும், நிலகொண்டு பேசும். இது ஒரு கவசமா அந்த சாமியாடிக்கு இருக்கும். அதனால சாமியாடிகள் இப்படி போட்டிருக்காங்களே அப்படின்னு நாம எதையும் தெரியாம புரியாம ஒரு தவறான ஒரு பார்வை அவங்க மேல வச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த பதிவு. ஒரு சில சாமியாடிகள்லாம் இது மாதிரி காப்பு கை நிறக்க போட்டிருப்பாங்க, பத்து காப்பு பதினஞ்சு காப்பு போட்டிருப்பாங்க. ஏன் போடுறாங்க? சாமி எதுங்க தெரியுமா விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு என்ன கேட்கும் தெரியுமா? சாமியாடி இந்த காப்பு தான் கேட்கும். ஏத்தா உன் பிரச்சனை நான் தீர்த்து தரேன்டாத்தா, ஏய் உனக்கு இருக்க கட்டை உடச்சு தரேன்டா, ஏய் உன் சாமியை மறிக்கிறவாங்கப்பா, அதை சரி பண்ணி கொடுக்குறேன், நான் பார்க்குறேனப்பா, நீ ஏன் கலங்குற, மலை போல நான் நிற்கிறேன், உனக்கு முன்னாடி நான் நிற்கிறேன்டா, என்னை தாண்டி தான்டா உன்கிட்ட வரணும் அப்படின்னு சாமி வாக்கு சொல்லும். ஏப்பா ஏய் ஓடாத ஓட ஓடாத ஓட்டம் இல்லை, தேடாத தேடல் இல்லை, நீ வந்து ஏன்ட்ட வந்து நிற்கிற, ஏய் என் மேல இருக்க சாமி உன்னை காத்து நிற்கல, நீ கவலைப்படாத. அப்படி உன்னை காத்து நின்னா, அப்படி உன் கட்டை உடைச்சு கொடுத்தா, அப்படி உன் அந்த தீவினைகள்ல இருந்து உன்னை நான் காத்து நின்னா, நீ என் மேல வர்ற சாமிக்கு அடிச்சு போடுறா ஒரு காப்பை, அடிச்சு போடுறா ஒரு வெள்ளி காப்பைன்னு உரிமையோட கேட்பாங்க. காரணம், அந்த வெள்ளி காப்பு அவங்களுக்கு கோடி கோடியா லட்ச லட்சமா அள்ளித்தர போகுதா? இல்ல. ஏன் வாக்கு சொன்னது அவங்க மேல இருந்த சாமி, அந்த சாமிக்கு பிடிச்சது அந்த காப்பு. ஏப்பா நீ உனக்கு சொத்து பிரச்சனை இருக்கு, உனக்கு குடும்ப பிரச்சனை இருக்கு, எல்லாத்தையும் நான் சரி பண்ணி தரேனப்பா, சரி பண்ணி தந்தா நீ என் காதுக்கு ஒரு கடிக்க அடிச்சு போடுவியா, என்னை மறந்துட மாட்டிய, நீ எனக்கு செய்வில்ல அப்படின்னு சாமி கேட்டு வாங்கும், கூலியா காணிக்கையா வாங்கும். ஏப்பா ஏய் உனக்கு உன் எல்லையில இந்த செய்வனை இருக்கப்பா, இந்த ஏவல் இருக்கப்பா, அதை அள்ளி எரிஞ்சு புடுங்கி வெளியேறிறேன்டா, நீ என் காலுக்கு ஒரு தண்டை அடிச்சு போடுறா அப்படின்னு சாமி கேட்க. ஏன்? தெய்வத்துக்கு விருப்பப்பட்டது. அதனால இது போன்று சாமியாடிகள். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு.
சாமிக்காக மட்டும்தான் இதை நம்ம பார்க்கணுமே தவிர ஒரு அழகாக, ஒரு அழகான ஒரு பொருளா, ஒரு ஒரு அதிகாரமா, ஒரு ஆணவமா இது நம்ம உடம்புல ஏறிடுச்சு, நாம் அப்படி இருப்போம் அப்படின்னு இருக்கிறது சாமியாடிகள் செய்யற தப்பு. இத அந்த தெய்வமா நினைச்சு எவ்வளவுக்கு எவ்வளவு சுத்தமாக நாம இருக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் இந்த தேகத்துல இந்த காப்பு, இந்த கடிக்கான், இந்த தண்டை, இந்த மாலை, இந்த அணிகலன், சலங்கை எல்லாம் இருக்கணும். இந்த உள்ளமும் இந்த உடலும் சுத்தம் இல்லைன்னா அம்புட்டையும் கழட்டி அம்புட்டையும் அப்படியே அள்ளி தனியா தனியா வச்சிடணும், தொடக்கூடாது, நெருங்கக்கூடாது. ஏன்? தெய்வ சக்தி அவ்வளவு துடியானது. அதனால இதெல்லாம் எதுக்கு அது அணிகிறாங்க தெரியுமா? பாதுகாப்பு கவசம், அந்த சாமிக்கும் கவசம், அந்த சாமியாடிக்கும் கவசம். அதே சமயம் இந்த காப்பு ஒவ்வொரு ஒரு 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 காப்பு உரசும் போது ஒரு சத்தம் வரும். அந்த சத்தமானது சுத்தி இருக்கிற எதிர்வினைகளை விரட்டி அடிக்கும் மாபெரும் சக்தியாக அந்த காப்பு சத்தம், அந்த சலங்கை சத்தம் இதெல்லாம் இருக்கும். அருள்வாக்கு சொல்றாங்க அப்படின்னா ஒரு சாமி எப்படி சொல்றது அப்படின்னா, முத முதல்ல ஒரு சாமியாடி, அந்த சாமியாடிட்ட முத முதல்ல அந்த சாமி வாய் திறந்து கேட்டது என்ன தெரியுமா? எனக்கு ஒரு வெள்ளி காப்படிச்சு போடப்பா அப்படின்னு. அதனால தெய்வங்கள் விரும்பி ஏற்கிறதுங்க காப்பு. இப்ப ஒரு ஒரு நீங்க ஒரு ஆள்கிட்ட அருள்வாக்கு கேட்க போறீங்க, ஒரு சாமியாடி மலவோல சாமியை சுமக்கிறாரு. அவர்கிட்ட போய், ஐயா என் மனசுல நான் உன்னை நினைச்சிருக்கேனப்பா, அதை நீ எனக்கு சரி பண்ணி கொடு. நீ சரி பண்ணி கொடுத்துட்ட அப்படின்னா உன் கைக்கு காப்படிச்சு போட்டு நான் அதை பார்த்து கண்ணழகு நான் ரசிக்கிறேனப்பான்னு சொன்னீங்கன்னு வைங்க, உடனே இறங்கி வர அந்த சாமி. ஏண்டா மனசுல நான் நினைச்சத நீ எனக்கு முன்னாடி சொல்லி நிக்கிறியாத்தா, உன் பிரச்சனைய இந்த கணத்துல நான் இறங்கி வந்து சரி பண்றேன் அப்படின்னு சாமி வரும். ஏன்? நம்ம ஆசையோட நீ எனக்கு சரி பண்ணி கொடு ஐயா, நான் உன் கைக்கு காப்பு, நீ விரும்பி ஏற்கிற வெள்ளி காப்பை நான் அடிச்சு போறேன், நீ என் பிரச்சனையை சரி பண்ணி கொடு. என் பிரச்சனை சரியான அடுத்த கணம் உன் காயில உன் கையில காப்பு கல கல கலகலன்னு ஏறும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அப்ப அந்த அம்மாவுக்கு எப்படி அந்த சாமி நிக்க? உள்ள மறைஞ்சு உள்ள மறைஞ்சு மனசறிஞ்சு செய்யற இது போன்ற மக்களுக்கு தாங்க சாமி நிற்கும். அன்பானவங்களுக்கும் நீதியானவங்களுக்கும் சத்தியமானவங்களுக்கும் தான் இது போன்ற சாமி நிற்கும். உள்ளத்துல கள்ளத்தையும் கபடத்தையும் தீ வினைகளையும் கெட்ட எண்ணத்தையும் போட்டியையும் போராமையும் ஆ ஆணவங்களையும் அதிகாரங்களையும் திமிர்களையும் பண வசதிகளையும் உள்ள வச்சு நீ மளவோட கோடி கோடியா நீ கொட்டி அந்த சாமிக்கு கொடுத்தாலும் அது ஏத்துக்காது ஏத்துக்காது. ஆனா வறுமையோட இருக்கிற ஒரு சில பேர் மனசு நிறைய பக்தியை வச்சு உள்ள நிறைய அன்பை வச்சு இது போன்று டெய்லி அனுதினமும் ஒரு ரூபாயா சேர்த்து ஒரு காப்பு, ஒரு இரும்பு காப்பு, ஒரு பித்தளை காப்பு, ஒரு செம்பு காப்பு, ஏதோ அந்த அம்மா முடிஞ்சதால செஞ்சிச்சுன்னு வைங்களேன், அதை வந்து கோடி வைரம் வைதூரியமா அந்த சாமி ஏத்துக்கிறீங்க.
கொடுக்குற பொருளை பார்க்காதுங்க, உள்ள கொடுக்குற அந்த உள்ளத்தை பார்க்கும், அந்த மனசை பார்க்கும். அவங்களுக்கு தான் சாமி கூட நிற்கும். அதனால இந்த பதிவில் இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, கையில கங்கணம், அந்த காப்பு, காதுல கடுக்கன், இது நான் அணிஞ்சிருக்குது. நான் அணிஞ்சிருக்குதுன்னா எனக்கானதல்ல, என்னுடைய சாமிக்கானது. என்னுடைய தெய்வ சக்தியை மேல என் மேல இருக்கிற சாமி துடிகொண்டு பேசணும். என் மேல இருக்க சாமிக்கு எந்த பக்கமும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அந்த சாமியை சுமக்கிற எனக்கு வந்துடக்கூடாதுங்கிற பாதுகாப்பு கவசம் தான் இப்ப நீங்க பாக்குற நான் போட்டிருக்க காப்பு, வெள்ளி காப்பு, கையில கட்டின கங்கணம். திருவிழா பெருவிழா நடக்க போறதுனால காப்பு கட்டியிருக்கேன், கங்கணம் கட்டியிருக்கேன். என் காதுல பாக்குறீங்களா அந்த கடுக்கன், அந்த கடுக்கன் என் மேல வர்ற சாமி விருப்பப்பட்டு என் மேல வர்ற சாமி ஆடிகளா இருந்தா அந்த கடு அந்த கடுக்கன் போடணும். அந்த சாமி வந்துச்சுன்னா அவங்க போடணும். அப்பேற்பட்ட சாமி வந்ததுனால அந்த சாமிக்காக நான் போட்டிருக்கேன். இது ஆ ஆடைக்கோ ஆபரணத்துக்கோ அழகுக்கோ இதை நான் போடலை. என் தெய்வம் விருப்பப்பட்டு கேட்டதுனால என் தெய்வத்திற்காக இந்த காப்பும் இந்த கடுக்கனும் நான் விரதம் பிடிச்சிருக்க நாளில் போட்டிருக்கேன். மற்ற நாளில் நான் போட மாட்டேன். ஏன்னா மற்ற நாளில் ஒரு சில நாட்கள் நான் சுத்தம் இல்லாட்டினாலும் என்னை சுற்றி இருக்கிற ஒரு சூழ்நிலைகள் சுத்தமில்லாத ஒரு இது இடத்துக்கு கொண்டு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எப்போது தெய்வத்தை நினைத்து விரதம் இருக்கிறேனோ, அப்போது எப்போது தெய்வத்துக்கு நெருக்கமாக நான் இருக்கிறேன் என்று உணர்கிறேனோ அப்போதுதான் நான் இந்த அந்த தெய்வங்களுக்கு உரிய அந்த காப்புகளை, இந்த ஆபரணங்களை, இந்த ஆடைகளை நான் அணிந்து கொள்வேன். மற்ற நேரம் பக்கத்திலே போக மாட்டேன். ஏன்னா அதை பார்த்து நான் அச்சப்படுவேன். தெய்வத்துக்கு சமானம் சாமி போடுற காப்பு, சாமி போடுற கடுக்கம், அதை நாம உடம்புல சுமக்கிறதுக்கே ஒரு பெரும் பாக்கியம் வேணும். அப்படி சுமந்தாலும் நாம எப்படி அதை பாதுகாக்கணும்? இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, மருளாடிகள் சாமியாடிகள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இருந்தாலும் புதுசாக வர்ற சாமியாடிகளுக்கு இது போன்ற காப்பு இது மாதிரி எல்லாம் போட்டாலும் ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துருவாங்க. அதுக்காக இந்த பதிவு. எப்போது சுத்தமாக இருக்கிறீர்களோ, எப்போது தெய்வத்துடன் நெருக்கமாக இருக்கிறீர்களோ அப்போதுதான் நீங்க அணியணும். நீங்களா விரும்பி கேட்டு வாங்கக்கூடாது, உங்களை தேடி வரணும். உங்களை தேடி மக்க, எப்பா உனக்கு நான் ஒரு காப்படிச்சு போடுறேன், எப்பா உனக்கு நான் ஒரு கடுக்கை அடிச்சு போடுறேன், எப்பா உனக்கு நான் ஒரு காலுக்கு தண்டை அடிச்சு போடுறேன், உனக்கு கழுத்துக்கு ஒரு மூக்குத்தி ஒரு கொலுசு, நீ விரும்பி அணியிற என்னவோ அதை நான் உனக்கு அடிச்சு போறேன்னு விரும்பி வரணும், மக்க வரணும். அப்படி வர்றதுதான் சாமி பரிபூர்ணமா ஏத்துக்கிறோம். என்கிட்ட காசு இருக்கு, அரியா பத்து காப்ப போடுறா கையில, அரியா காதுல நல்லா பத்து பவுனுக்கு அரியா போடுறா, கழுத்துல போடுறா அப்படின்னு நான் ஏன் காசுல அடிச்சு போடுறதுல பிரயோஜனமே இல்லை. அது அந்த தெய்வம் ஏத்துக்கிறது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்.
விருப்பப்பட்டு தான் பிரச்சனைகளை நீங்கினவங்க, தெய்வத்துக்கு ஆசைப்பட்டு யாரு செய்யறாங்களோ அவங்க கொடுக்கறதான் வாங்கி சாமியாடிகள் கையில போடணும். அதே சமயம் எனக்கு இது பிடிக்குங்கிறதுக்காக சாமியாடி எல்லாத்துட்டையும் நாங்கள் யாருக்கெல்லாம் சொல்றோம் அவங்ககிட்ட நான் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. யாராவது ஒரு நாள் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிற அவங்க தீர்ந்து அதனால நன்மை பெற்ற யாராவது ஒருத்தவங்க மனசார செய்யறாங்களா அவங்ககிட்ட தான் சாமியே கேட்கும், மற்ற எல்லாத்துட்டையும் கேட்காது. அருள்வாக்கு சொல்றாங்கன்னா அருள்வாக்கு சொல்ற எல்லா சனங்கத்திட்டையும் காப்பு கேட்டா காப்பு போட கை பத்துமா? அதனால அது கூட உள்ளம் அறிஞ்சு அவங்களுடைய நிலை அறிஞ்சு அவங்களுடைய நீதி அறிஞ்சு உண்மை அறிஞ்சு சத்தியம் அறிஞ்ச மக்கள்கிட்ட தான் சாமி கூட அந்த காப்பு கேட்கும். அதனால இன்னைக்கு நான் அணிஞ்சிருக்க ஆயுதங்கள், என்னுடைய தெய்வங்களுக்காக நான் அணிஞ்சிருக்க ஆயுதங்கள் இந்த விரத நாட்கள்ல என்னுடைய குலதெய்வ கோவில் பெருவிழா திருவிழா வருது அப்படிங்கிறதுக்காக அன்பர்களுக்காக அதை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என் மேல இருக்கிற தெய்வம் சுமக்கும் அணியும் ஆபரணங்களாக தான் இதை நான் பார்க்கிறேன். இது அன்பர்களும் பார்த்து நீங்க அதை நீங்க பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக முதன் முறையாக நான் அறிந்த ஆபரணங்களை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இக்கணத்துல எங்களுடைய திருவிழா அறுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் எங்களுடைய குலதெய்வ திருவிழா நடக்கிறதுனால அன்பர்கள் அனைவரும் உங்களால முடிஞ்ச நன்கொடையை நீங்க கொடுக்கணும். ஏன் கேட்கிறேன் அப்படின்னா கரங்களை வலுப்படுத்தணும். அந்த வலுப்பெறாத கரங்கள் இருக்கிறதுனால தான் அந்த நன்கொடை கூட நான் கேட்கிறேன். உங்களால முடிஞ்ச ஒரு ரூபா கொடுத்தா கூட அது எங்களுக்கு வெகுமானம் பெருமானமா இருக்கும். அதனால இந்த கீழ்கண்ட இந்த ஜிபே நம்பருக்கு, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால முடிஞ்ச நன்கொடையை நீங்க கொடுத்து உதவணும் அப்படின்னு பணிவோட உரிமையோட அன்பர்கள்ட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.